பாப்பிஸ் மெத்தைகள், ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல்ஸ் பொருட்களாகவே அனைவருக்கும் இந்த முறை பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது.
மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் மாடுபிடி வீரர்களின் உறுதிமொழி நிகழ்வு இங்கு நடைபெறுகிறது.
மாடுபிடி வீரர்கள் அங்க உள்ள போங்கப்பா, மாவட்ட ஆட்சியர் முன்னிலை போங்க, உறுதிமொழி எடுக்க போங்க.
முதல் 50 மாடுபிடி வீரர்கள் உள்ள வாங்க. முதல் சுற்றுல உள்ள மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் இந்த பக்கம் வாங்கப்பா, உள்ள வாங்க, வாங்க வாங்க, உள்ள வாங்க சீக்கிரமா.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu தற்போது உறுதிமொழி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற இருக்கிறது. அமைதியாக மாடுபிடி வீரர்கள் அனைவரும் வந்து மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் நிற்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
jallikattu உறுதிமொழி. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் அலங்காநல்லூர் கிராமத்தில் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம். நன்றி.
தயார் நிலையில் இருக்கிறார்கள். வீரர்களை பொறுத்தமட்டில் முதல் சுற்றில் பங்கேற்கக்கூடிய வீரர்கள் மஞ்சள் நிற பனியனை அணிந்து அந்த முதல் சுற்று வீரர்கள் களமிறங்க இருக்கிறார்கள். தற்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சால்வை அணிவித்து அதே போல விழா
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu தற்போது தொடங்க இருக்கிறது. அது சமயம் துவக்கி வைக்க வந்திருக்கும் எங்களது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அலங்காநல்லூர் பொதுமக்கள் மற்றும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டினை துவக்கி வைக்க நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்போது கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். பெருக்கிய விழாவா அலங்காநல்லூர் jallikattu கள கலக்க போயிருப்பார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது. இதற்கு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தங்க காசினை வழங்குகிறார்.
அலங்காநல்லூர் jallikattu தொடங்கிருச்சுப்பா. அலங்காநல்லூர் jallikattu மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் தங்க காசு. அதற்கு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தங்க காசு வழங்குகிறார்.
மாடுபிடி வீரர்கள் எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்கப்பா, முன்னாடி நிக்காதீங்க. மாடோட ஓனரு,
மாடு பிடிவர்களே, மாட்டின் உரிமையாளர்கள் பின்னாடி போயிருங்க, தயவு செய்து எல்கைக்கு போயிருங்க. எப்பா மதுரை மாவட்டம் உத்தங்குடி மாடுப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் எல்லை கோட்டுக்கு போங்க.
பிடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி வைப்பான், ஒரு ஆள் பிடி. இது பாரு மாட்டுக்காரே இல்லையா, அதனாலதான் தள்ளி போய் நில்லுங்க.
மாடு வெற்றி விடவில்லை. மாட்டுக்காரர் வந்து தங்க காசு வாங்கிக்கோங்க.
அடுத்து ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சூப்பரியா புரியா புரியா அழகா எங்க ஒரு ஆள் பிடி, ஆகா அழகுடா குத்துதுடா, சூப்பரியா சூப்பரியா அழகு பிடி அழகா தம்பி சூப்பர் மாடு சூப்பரா சூப்பரா அழகாடா மாடு பிடிச்சுக்கோ.
மாடு பிடிபட்ட
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, மாடு வெட்டி போயிருங்க.
மாடு வெற்றி
மாட்டின் உரிமையாளர் எல்கைக்கு போயிடுங்க. பிடி பார்ப்போம், ஒரே ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம்.
அடுத்த மாடு அனுப்பிச்சுக்கோங்க.
அழக உள்ளேயே மாட்டு குத்துதுப்பா, கொடையுதுப்பா. வெளியே ஒரு பிடி பார்ப்போம், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, பிடிச்சுக்க விட்டுறாத. சூப்பரியா உதறி பிடிச்சியா சூப்பரியா. அந்த பையன் தான் பாருங்கப்பா, அவன் காலை வெற்றி பெற்றது.
வாடிவாசல் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் கட் பண்ணிடுங்க.
மாடா உட்காருங்க, மாடா உட்காருங்க, இப்ப மாடா உட்காருங்க.
ஒரு இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மாடை கலத்திடுங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த பையன் என்ன பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கட் பண்ணிடுறாங்க, இருங்க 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 இருங்க, ரெடியா இருந்துருங்க, இருங்க இருங்க இருங்க, வெளியில போட்டு கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. புடி பாப்பா, ஒரு ஆள் பிடிப்போம், பின்னாடியே வருதுப்பா. எங்க பிடி ஒரு ஆள் சூப்பர், விட்டுறாத. ஆஹா ஆஹா ஆஹா, சுத்துதியா, சூப்பரியா.
மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
இந்த மாட்டு உரிமையாளர் ஒரு சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
அடுத்தது அலங்காநல்லூர்.
ஒரு சைக்கிள். மாடு விளையாண்டுச்சுன்னா தங்க காசு. மாடு விளையாண்டா தங்க காசு, இல்லைன்னா ஒரு சைக்கிள்.
எப்ப நடிகர் சூரி மாடப்பா,
சூர்யா அவர்களுடைய மாடு, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாண்புமிகு துணை
ஒரு ஆள் பிடி, சூப்பர், ஓடிச்சா ஓடிச்சா.
மாடு வெற்றி பெற்றதுதான் வழங்க காத்திருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க ஒரு ஆள் பிடிப்பா, சங்கரன் கோயில் மாடுப்பா.
இந்த வீர விளையாட்டிலே பங்கு பெற்று முதல் பரிசு பெறக்கூடிய காளைக்கு ஒரு மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பாக ஒரு டிராக்டர், மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு காரும் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது.
அழகு அழகு தம்பி, ஆஹா விட்டுட்டானே விட்டுட்டானே. காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக மதுரை கள்ளக்குத்தல் வீரமணி மாடுப்பா.
சைக்கிள் சைக்கிள்.
மதுரை கள்ளங்குத்தல் வீரமணி மாடு. வேகமா கட் பண்ணி அனுப்பிச்சுடுவாங்கப்பா. சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள் படி பா. வீரர்களும் முடிக்க காலை வெற்றி பெற்றது.
வீரர்கள் அவர்கள் மாடுப்பா. நிறைய எழுதாங்கப்பா. ஊர் பேரு மட்டும் எழுதுங்கப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
அடுத்த மாடு இப்போ ஒரு ஆள்,
சூப்பரியா, ஆக அழகா பண்ணாத, ஒரு ஆள் பிடி. இதுதான் ஒற்றுமையா இருக்கின்ற ஒரு ஆள் பிடின்ற.
ரெண்டாவது பிடிச்சா பரிசு கிடையாது.
ஒரு ஆள் பிடிப்பா. வீரன் வெற்றி பெற்றான். தஞ்சாவூர் மாவட்டம் பேட்டை அஜித் மாடு. எப்பா காலை பிடிங்க.
இந்த மாட்டை மாண்புமிகு துணை முதல்வர் தங்க நாணயம்
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. சோபனாபுரம் மாடு,
மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக கார் பரிசாக காத்திருக்கிறது.
சோபனாபுரம் ஆனந்த் சேது மாடுப்பா. மாடு உள்ளே துள்ளுதுப்பா. சூப்பரியா, அழகியா, ஆகா ஆகா பக்கத்துல இல்லப்பா. காலை வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் இருக்கைக்கு போங்க.
சார்பாக ஒரு தங்க நாணயம். இந்த மாட்டிற்கு துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
புடிங்க பாப்பா. ஆகா இங்க வாரியா முட்டுதியா, கல்லே முட்டுதியா, கல்லே முட்டுது. ஒரு ஆள் பிடிவாப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
எங்க எங்க ஒரு ஆள் பிடி. எங்க ஆகா கல்லே குத்தி தூக்கு. ஆகா அடிச்ச வெள்ளையெல்லாம் பிடிச்சிருச்சாப்பா. பின்னாடியே வருது. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. இங்க பிடிச்சா வீரையா, இத பிடிச்சா வீரன்.
மாடு வெளியே வந்துருங்க.
அழகியா, ஆகா உள்ளே வெளியில வந்து விளையாடுதான்னு பாப்பா. அழகு ஆட நின்று காலை வெற்றி பெற்ற
மாடு வெற்றி பெற்றது.
வழங்கப்பட உள்ளது.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம், தங்க நாணயம்.
அழகான மாடு முட்டுது. எங்கே இந்த மாடு முட்டுது. பிடி ஒரு ஆளு. சூப்பர், அழகா. ஆகா எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா அழகா சுத்துதியா. அவரு
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் மாடு.
புதுக்கோட்டை மாடு. இந்த மாவட்டத்துக்கு ஒரு தங்க நாணயம்,
எங்க எங்க அழகா சுத்துறியா. எங்க இன்னும் வந்து சுத்தி. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. தொடங்க அழகான அவனியாபுரம் பிடிப்பா.
தங்க நாணயம்.
ஏ சூப்பர் மாடியா, அழகியா.
மாடு பிடிவிடவில்லை.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு
இந்த மாட்டிற்கு மாண்பு துணை தங்க நாணயம்பா. ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள், இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
மிளகரண மாடுப்பா. மிளகரண மாடு ஒரு ஆள் பிடி. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் மாட்டுக்காரர் வாங்கிட்டு போங்க.
சைக்கிள் சைக்கிள் டோக்கன் வாங்க. முதல்ல துணை முதல்வர் எஸ்பி கொரியர் சார்பாக ஒரு பீரோ இந்த மாட்டுக்கு.
மாடு சூப்பரா இருக்கு. எப்படியா காலை வெற்றி பெற்றது. மாடு வேகமா அனுப்புங்க. நிறைய மாடு இருக்கு. இன்னைக்கு 1000 மாடை தாண்டணும்.
இந்த மாட்டிற்கு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள். அப்பா மாடை அவுத்து வெளியே வர மாட்டேங்குது.
வேகமா வேகமா அனுப்புங்க பாப்பா. அண்ணே அண்ணே கொஞ்சம் வேகமா அனுப்புங்க. வெளியில இருந்து எப்பா ரொம்ப நேரம் நின்றுச்சுன்னா மாடு பரிசுலன்னு ஒதுங்க.
அவுத்து விடுங்கப்பா. மாடை அவுத்து விடுங்க.
4 பேர் 5 பேர் உள்ள நிக்கிறீங்கல்ல நம்ம ஆளுங்க. அதான் வெளியே அனுப்புறதுக்கு உங்களுக்கு முடியலையா? அப்புறம் எதுக்கு இங்க நிக்கிறீங்க? சீக்கிரமா அனுப்புங்க.
கையில போட்டு இழுத்து விடுங்கப்பா.
இந்த மாட்டுக்கு எப்பா வெளியே வருதுப்பா. விட்டு புடி புடி ஒரு ஆள் புடி பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் வருங்க. சூப்பர் அழகா.
ஒரு ஆள், ஒரு ஆள் மாடு சூப்பர்.
ஆகா இவ்வளவு நேரம் உள்ள முடிச்சியா.
மாடு பிடிச்சிட்டாங்க.
புரியா புரியா விட்டுறாரா? ஐயோ சுத்துது. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்சு நிப்பாரு பாப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள் இல்லை.
விட்டுறா தம்பி, அழகா பிடிக்கிற தம்பி, விட்டுறாடா விட்டுறாடா விட்டுறா தம்பி.
சைக்கிள் இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். சூப்பர் தம்பி, விட்டுறா தம்பி. அதுல படுத்து தூங்கிற இருக்கு, விட்டுரு.
38, 38, 38.
அடுத்த மாடு
வீரரோட நம்பர் 38.
தம்பி போதும். அடுத்தது பொன்னமராவதி கலையழகன் மாடு இல்லையா?
இந்த மாடு அப்பா விஜயபாஸ்கர் அவர்களுடைய முன்னாள் அமைச்சர் சங்க விஜயபாஸ்கருடைய மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரம், தங்க மோதிரம் பரிசு, தங்க மோதிரம்பா, தங்க மோதிரம், தங்க மோதிரம், தங்க மோதிரம்.
ஒரு ஆள், ஒரு ஆள். தம்பி, விட்டுறாதா, அழகு தம்பி, விட்டுறாதா, இருக்குடா. ஆடாடாடா, காலை ஏற்றி விட்டது. உரிமையால தள்ளி போங்க.
வண்டி எங்க நின்று போய் உள்ள வர? ஏ குட்டியாரா, எதுக்கு உள்ள வர?
இந்த மாட்டுக்கு
மாடு வருதுன்னா அங்க இருக்க வண்டி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் மாடு பிடிபடவில்லை.
அழகான மாடியா, யாரும் பிடிக்கல. காலை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் போய் வாங்கிக்கோங்க. தமிழக துணை
சீக்கிரம் கட் பண்ணி விடுங்க.
சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
என்ன பரிசு? இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டு பின்னாடியே வருது,
துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
பின்னாடியே வருது, முன்னாடி முட்டுது. திருப்பி விடுங்க பாப்பா, டக்குன்னு கயிறை விடுங்க, கயிறை விட்டுருங்க. வாங்க பாப்பா தம்பி, ஒரு ஆள் பிடி பாப்பா. அழகா பின்னாடி எத்துது.
துணை முதல்வர் சார்பாக ஏஆர் சுழங்கும் ஒரு சைக்கிள்.
முன்னாடி கூப்பிடாதீங்க, முன்னாடி கூப்பிடாதீங்க தம்பி. இங்கிட்டு இங்கிட்டு பாருங்க. சூப்பர், அழகு அழகு. ஒரு ஆள் பிடி பாப்பா. ஆகா அழகுடா தம்பி, விட்டுறா. இறுக்கி பிடிச்சுக்க, இறுக்கி பிடிச்சுக்க பாப்பா. வீரன் சூப்பரா பிடி. சூப்பர். ஒண்ணு ஒண்ணு.
ரைட். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர்யா, சூப்பர் பிடியா. சூப்பர். நம்பர் பாத்துங்க, நம்பர் பாப்பா.
மாடுபிடி வீரருக்கு
மாடு உள்ளே இல்ல. ஏங்க தயவுசெய்து வெளியில.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி வர சொல்லு.
ஆடா ஆடா அழகியா, சூப்பரியா, ஆடா குத்துதியா, கொடையா, அழகான மாடியா.
மாட்டு உரிமையாளர் நிற்க கூடாது. சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்
மாடு வந்து வீரபாண்டி நவநீதன் மாடு. நல்லா குத்தி செலக்ட் பண்ணிருக்கீங்க.
சூப்பர்
மாட்டை சூப்பரா வளர்த்துருக்கியா.
சூப்பர்.
மாடுனா இப்படி வளர்க்கணுமியா. அழகு அழகா. ஏய் ஏய் ஏய், மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ, மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், தங்க மோதிரம். மாட்டுக்கு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
மாடு நல்லா வளர்க்க கெடுக்காத.
அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்பா, தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு தங்க தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா ஆடா ஆடா, வீரன் தம்பி. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் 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 பிடி. ஆடா ஆடா, தள்ளி தூக்கிடு.
ஏய் தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு.
சூப்பர். ஆடா,
மாட்டுக்கு துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க மோதிரம்.
காலை வெற்றி பெற்றது. ஒரு முக்கிய வேண்டுகோள், தயவு செய்து.
வீரவன் தங்க மோதிரம்.